தேர்தல் ஆணையம் பிரதமர் modi யின் உத்தரவுக்கு செயல்படுவது இந்திய ஜனநாயகத்திற்கு ஏற்பட்டிருக்கிற ஆபத்து என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் mutharasan தெரிவித்துள்ளார். வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்தை ஆதரித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் mutharasan வீதி வீதியாக சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், தேர்தல் ஆணையம் என்பது அரசியல் அமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு என்றும், சுதந்திரமாக சுயேட்சையாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு modi யின் உத்தரவுக்கு அடிபணிய வேண்டிய அவசியம் இல்லை என்றும் தெரிவித்தார். ஆனால் நடைமுறையில் modi யின் உத்தரவை ஏற்று செயல்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக தேர்தல் ஆணையம் மாறியுள்ளது என்றும், இது இந்திய ஜனநாயகத்திற்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆபத்து என்றும் தெரிவித்தார்.
தேர்தல் நடத்தை விதி அப்பட்டமாக மீறப்படுகிறது. நாகப்பட்டினம் மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் புகார் கொடுக்க இருக்கிறார்கள். உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். தேர்தலை ஒரு ஜனநாயக முறையில் நடத்துவதற்குள்ள அனைத்து முயற்சிகளையும் தேர்தல் ஆணையம் மேற்கொள்ள வேண்டும். தேர்தல் ஆணையம் என்பது அரசியலமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு, சுதந்திரமாக சுயேட்சையாக செயல்பட வேண்டிய அமைப்பு. modi யின் உத்தரவுக்கோ அடிபணிய வேண்டிய அவசியம் இல்லாத அமைப்பு. ஆனால் நடைமுறை modi யின் உத்தரவை ஏற்று செயல்படுத்தக்கூடிய அமைப்பாக மாறியிருப்பது இந்திய ஜனநாயகத்திற்கு ஏற்பட்டிருக்கிற ஆபத்துகளில் இதுவும் ஒன்று. தேர்தல் தேதிகளே பிரதமரை கலந்து ஆலோசனை செய்து முடிவு செய்வது என்பது இதுவரையில் இல்லாத நடைமுறையாகும். ஆக தேர்தல் ஆணையம் முழுக்க முழுக்க modi யின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்பது மிகப்பெரிய ஜனநாயக படுகொலை என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.